அனைவருக்கும் வணக்கம். R K D T H service YouTube channel தங்களை அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோ கண்டினியூஸில் சிக்னல் வரணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சிக்னல் ட்ராக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போக போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, நோ சிக்னல் வருது, நம்ம ஆண்டனா முதல்ல செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிஷ் ஆண்டனா கிட்ட இருக்கோம். வாங்க செக் பண்ணிடலாம் மீட்டர் வச்சு. எப்பவுமே எல்எம்பி ஒயரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமருக்கு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே துரு பிடிச்சிருக்கும், அதனால கூட சிக்னல் வரலாமல் இருக்கலாம். நம்ம செக்கிங் ஒயர் வச்சு செக் பண்ணிக்கலாம். போன வீடியோவில் சொன்ன சன்டைரக்ட் ஒரு சைடில் வரும், வீடியோ கனலில் ஒரு சைடு வரும், டிஸ்ட்ரிபியூர் டிஸ்ட்ரிபியூர் சைடில் வரும்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா சன்டைரக்ட்டுக்கும் வீடியோ வீடியோ கணக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ஒரு பாயிண்ட் தாங்க, கொஞ்சம் நவுந்தி வரும். பாருங்களா, போன நைட் நம்ம சன்டைரக்ட் எடுத்திருப்போம், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓகே, சிக்னல் ட்ராக் பண்ணியாச்சு. ட்ராக் பண்ணதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னா ஒயர் எங்கன்னா கட் ஆகிதா இல்லை ஜாயினில் இருக்கான்னு பார்த்துக்கணும். இங்கே ஒரு இடத்துல நான் வரும்போதே பார்த்தேன் ஜாயினில் கட் ஆகிருக்கு. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஜாயின் போடுறப்ப கரெக்டாக தான் இருக்குது. டேப் எப்பவுமே டேப் அடிக்கும்போது இது மேலே மட்டும் சில பேர் அடிச்சிடறாங்க, அது அப்படி அடிக்கக்கூடாது, ப்ராப்பராக அடிக்கணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் வரணும். அப்படின்னா தான் மழைத்துளி தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும்.
ஜாயின் வந்து டேப் அடிச்சாச்சு. வாங்க கீழே டிஷ் வருதான்னு பார்ப்போம். நல்லா சொல்லியிருந்தேன், ஒயரில் சில பேர் பின்னாடி பின்ன லாக் பண்ண மாட்டாங்கன்னு. லாக் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா ஒயர் டைட் ஆகும்போது இந்த சைடில் வந்துடும். நம்ம எப்பவுமே ப்ராப்பராக பின்ன லாக் பண்ணிடணும். இப்போ பாக்ஸை கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம்.
அப்பா சொன்ன மட்டும் கோபம் பொத்துக்கிட்டு வருது.
ஓகே, பிக்சர் வர ஆரம்பிச்சிச்சு.
உங்க அப்பாவும் பிசினஸ்.
சேனல் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, பிக்சர் எல்லாமே கரெக்டாக வருது. நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.